சங்கைக்குரிய பெரியோர்களே பாசத்திற்குரிய மூமீன்களே ரமதானில் இரண்டாவது பத்தில் நாம் எல்லாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம் ரஹமத்தின் பத்து நம்மை விட்டு கடந்து போய்விட்டது அடுத்து ஔசத்துஹூ மஹ்பிரா நாயகம் சொன்னதற்கு இணங்க இந்த பத்து நாட்கள் குறிப்பாக ரமதானின் மையப்பகுதி இது அனைத்தும் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை வேண்டி நிற்பதற்கு நம் பாவங்களை அல்லாஹுவிடத்தில் சொல்வதற்கு அவரிடத்திலிருந்து மன்னிப்பை பெறுவதற்குரிய பத்து தினங்கள் என்று பெருமானா சல்லல்லாஹு செல்லும் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள் இந்த பத்து நாள் மட்டும் மட்டும் அல்ல பாவ மன்னிப்பு கேட்பதற்கு வாழ்நாளில் ஒவ்வொரு தருணமும் ஏதாவது தவறுகளை பாவங்களை நாம் செய்துவிட்டால் பார்த்துவிட்டால் பிடித்துவிட்டால் விட்டால் அந்த பாவத்தை நோக்கி நடந்துவிட்டால் ஒரு மூமினின் சிந்தனை எப்படி இருக்க வேண்டும் என்று குரான் பேசுகிறது எப்படி இருப்பார்கள் என்றால் அருவருப்பான காரியங்களை பாவங்களை அவர்கள் செய்துவிட்டால் அல்லாஹுவை அவர்கள் நினைத்து பார்த்து உடனடியாக தாங்கள் செய்த பாவத்திற்கு மன்னிப்பை தேடிக்கொள்வார்கள் மன்னிப்பை பெற்றுக் கொள்வார்கள் அதை காலதாமதம் செய்ய மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் பாவம் செய்வது என்பது இயல்பு உலகத்தில் தோன்றிய மனிதர்கள் எல்லோருமே ஒரு கட்டத்தில் பாவம் செய்யத்தான் செய்வார்கள் பாவத்தை விட்டும் பரி பரிசுத்தமானவர்கள் நான் என்று யாரும் தன்னை சொல்லி கொள்ள முடியாது பாவத்தை விட்டு தூய்மையாக்கப்பட்டவர்கள் நபிமார்கள் மலக்குமார்கள் இவர்களுக்கு பாவம் என்றால் என்னவென்று தெரியாது பாவம் செய்யாதவர்கள் பாவத்தை விட்டு அப்பழுக்கட்டவர்கள் ஆனால் மனிதர்களாகிய பிறந்த எல்லோரும் ஏதோ ஒரு கட்டத்தில் தெரிந்தோ தெரியாமலோ சில சந்தர்ப்பங்கள் ஏற்படுகிற பொழுது பாவம் செய்யத்தான் செய்வார்கள் நபிகள் சொன்னார்கள் உலகத்தில் பிறந்த ஆதமின் மக்கள் எல்லோரும் பாவம் செய்பவர்கள்தான் ஹத்தா ஈன அத்தவாபூன் பாவம் செய்பவர்களில் சிறந்தவர்கள் யார் பாவம் செய்தவர்களில் உயர்ந்தவர்கள் யார் யார் என்றால் யார் தன் பாவத்திற்கு அல்லாஹுவிடத்தில் மன்னிப்பை கேட்கிறாரோ தான் செய்த தவறை நினைத்து அல்லாஹுவிடத்தில் வருந்தி தௌபா செய்கிறாரோ இவரே பாவம் செய்பவர்களில் சிறந்தவர் என்று நாயகம் சல்லாஹு அலைவாசல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள் அன்பு சகோதரர்களே எனவே பாவ மன்னிப்பை அதிகமாக கேட்பதற்கு நாம் இந்த நாட்களிலே கடமைப்பட்டிருக்கிறோம் ரமதானை குறித்து பெருமானா சல்லல்லாஹு அலைவாசல்லம் சொல்லும் பொழுதே இந்த பாவ மன்னிப்பை மையப்படுத்தி தான் பேசியிருக்கிறார்கள் எந்த ஒரு மனிதர் ரமதானை அடைந்தார் ரமதானின் மூலம் அவர் மன்னிப்பை பெறவில்லை என்றால் இந்த ரமதானினுடைய நாட்களிலே நல்ல அமல்கள் செய்து ஆர்வப்பட்டு தொழுது குரான் போதி தான தர்மங்களிலே ஈடுபடாமல் எந்த நன்மையும் செய்யாமல் அல்லாஹுவிடத்தில் அவர் மன்னிப்பை பெறவில்லை என்றால் அவர் அல்லாவின் அருளை விட்டும் தூரம் போய்விடட்டும் அவருக்கு நாசம் ஏற்பட்டு விடட்டும் என்று ஜிபரையில் துவா செய்ய நாயகம் சல்லாஹு அலி வஸ்லம் அவர்கள் ஆமீன் சொன்னார்கள் அதை ஆமோதித்தார்கள் என்பதை ஹதீசுகள் சொல்லுகிறது ரமதானின் முக்கியமே மன்னிப்பை பெறுவதுதான் கடந்த ஒரு ஆண்டுகள் நம் வாழ்க்கையில் விட்ட காலங்களில் செய்த தவறுகளுக்கெல்லாம் மன்னிப்பை பெறுவதுதான் இந்த ரமதானின் பிரதான நோக்கம் எனவேதான் ரமதானி மூணாக பிரித்து பெருமானார் இந்த மன்னிப்பிற்கு தனி பகுதியை அமைத்துக் கொடுத்தார்கள் இந்த நாட்களில் என்ன துவா ஓத வேண்டும் என்பதையும் கற்றுத்தந்தார்கள் அல்லாஹூ குலமீன் யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்கள் எங்களின் தவறுகள் எல்லாவற்றையும் மன்னித்துவிடு எல்லாவற்றையும் மன்னித்துவிடு எங்களை பிழைப்படுத்திவிடு என்ற பொருளை பொருளை தரக்கூடிய இந்த துவாவை நீங்கள் ஓதி வாருங்கள் என்று பெருமானா சல்லா அலி சொல்லம் கற்றுத்தந்தார்கள் அன்பு சகோதரர்களே பாவ மன்னிப்பு ஒவ்வொரு நாளும் நம்மோடு இணைந்திருக்க வேண்டும் ஒவ்வொரு நாளும் காலை கண் விழித்தது முதல் இரவு படுக்கைக்கு செல்லும் பொழுது இன்றைய நாள் நான் என்ன தவறு செய்தேன் நான் என்ன பாவம் செய்தேன் என்ன தீமைகளை நான் செய்திருக்கிறேன் என்று நினைத்து செய்த தவறுக்கும் தீமைகளுக்கும் அல்லாஹ் விடத்தில் மன்னிப்பு கேட்டுவிட்டு தான் படுக்கைக்கு செல்ல வேண்டும் இது நல்லோர்களின் பண்பு என்று வரலாற்று வரலாற்றுப்பூர்வமாக நிரூபணமாக இருக்கிறது நாயகம் சல்லல்லாஹுலைவர் செல்லம் சொல்வார்கள் மன் லசிமல் இஸ்திகு ஃபார மன் லசிமல் இஸ்திகு ஃபார ஜனல்லாஹுலஹு மின் குல்லிஃப் மின் குல்லி லீக் இன் மஹ்ரஜா ஓ மின் குல்லி ஹம் இன் ஃபரஜா ஒரஸ்ஸ கஹூ மின் ஹைஃபுல்லா ய்தசி யார் பாவ மன்னிப்பை வளமையாக்கி கொண்டாரோ அல்லாஹுவிடத்தில் இஸ்திபார் செய்வதை அவர் பட்டிப்பிடித்துக் கொண்டாரோ மூன்று விதமான விஷயங்களை அவர் தன் வாழ்க்கையில் பார்ப்பார் மூன்று நிச்சயம் அவருக்கு கிடைக்கும் ஒன்று நாயகம் சொன்னார்கள் மகராஜா அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா நெருக்கடிகளும் தீர்ந்து போகும் அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் எப்பொழுது யார் பாவ மன்னிப்பு கேட்பதில் தொடர்படியாக இருக்கிறார் ஏதோ ஒரு நாள் பத்து முறை அஸ்தா சொல்வது என்பது அல்ல ஏதாவது மாதத்திற்கு ஒரு அல்லது வாரத்திற்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வந்து என்று சொல்வதல்ல தினசரி யார் இந்த பாவ மன்னிப்பை வளமையாக்கி கொள்கிறாரோ பற்றி பிடித்துக் கொள்கிறாரோ அவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறதோ பிரச்சனைகளுக்கு தீர்வை அல்லா தருவான் இரண்டாவது முக்கியமான விஷயம் ஃபரஜா அவருக்கு இருக்கக்கூடிய கவலைகளுக்கெல்லாம் அல்லா மருந்தை தருவான் கவலைகள் இல்லாதவர்கள் உலகத்தில் யார் உண்டு பிரச்சனைகள் இல்லாதவர்கள் உலகத்தில் யார் உண்டு எல்லோருக்கும் அவரவருடைய பிரச்சனை பெரிது எனக்கு என் பிரச்சனை பெரிதென்றால் உங்களுக்கு உங்கள் பிரச்சனை பெரிது பிரச்சனை இல்லாதவர் கவலை இல்லாதவர் என்று உலகத்தில் யாரையும் இனம் காட்ட முடியாது நாயகம் சொன்னார்கள் இஸ்தி செய்வதை செய்வதை மன்னிப்பு செய்வதை நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் உங்கள் கவலைக்கும் மருந்தை அல்லா தருவான் மூன்றாவது நாயகம் சொன்னார்கள் ஒரஸ்ஸ பஹவுமின் ஹை சுல்லாய் அத்தசிவன் அவர் நினைத்துப் பார்க்காத புடத்திலிருந்து அல்லாஹ் அவருக்கு ரிஸுக்கை கொண்டு வந்து கொடுப்பான் ரிஸுக்கு தானே நாம் காலையிலிருந்து கண் கண்விழித்தது முதல் கண்ணயரும் வரை அனிதனமும் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நம் சந்ததிகளுக்கும் தேவையான வாழ்வாதாரங்களை பெருக்கிக் கொள்வதற்கு தானே நாம் முயற்சிகளை எடுக்கிறோம் நாயகம் சொல்லுகிறாகில் நீங்கள் இஸ்திகுபார் செய்வதை வளமாக்கிக் கொள்ளுங்கள் நீங்கள் நினைத்துப் பார்க்காத இடத்திலிருந்து உங்களுக்கு ரிசுக்கு வரும் தெரியாது எங்கிருந்து வருகிறது என்று தெரியாது அல்லாஹ் கொண்டு வந்து உங்கள் கைகளில் சேர்ப்பார் ஒரு விஷயம்தான் நீங்கள் பாவமண்ணி போய் வளமையாக்கிக் கொள்ள வேண்டும் சிலருக்கு உலகத்திலே பணம் காசு இல்லையே என்று கவலை சிலருக்கு ஏனடா இவ்வளவு காசு என்று கவலை சிலருக்கு பிள்ளை குட்டிகள் இல்லையே என்று கவலை சிலருக்கு பிள்ளைகளை வைத்தே பிரச்சனை சிலருக்கு பதவிகளும் பட்டங்களும் இல்லையே என்று கவலை சிலருக்கு ஏனடா இந்த பதவிக்கும் பட்டத்திற்கும் வந்து தொலைந்தோம் என்று கவலை இப்ப கவலையும் பிரச்சனையும் இல்லாதவர்கள் உலகத்தில் யாரும் இல்லை இப்ப கவலைக்கும் பிரச்சனைகளுக்கும் மருந்தாக நாயகம் தருகிறார்கள் ரொம்பவும் எளிமையானது நீங்கள் பாவ மன்னிப்பை தினசரி வாருங்கள் நாயகத்தை பற்றி அல்லாஹ் நீங்கள் செய்த முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது முன்பின் பாவங்கள் அத்துணையும் பிழை பொறுக்கப்பட்டவர்கள் நீங்கள் என்று நாயகத்தை பற்றி சொல்கிறார்கள் அந்த சல்லல்லாக வலைவ செல்லும் அவர்கள் சொல்வார்கள் அஸ்தகு ஃபிருவாகவா தூபு இலைஹி பி குல்லி யோமின் மியதமர்ரா ஒவ்வொரு நாளும் அல்லாஹு நான் நூறு முறை பாவம் மன்னிப்பு கேட்கிறேன் நூறுமில்லை முறை ஃபுரில்லா என்று சொல்லுகிறேன் இங்கே கவனிக்க வேண்டும் சொல்வது நீங்களோ நானோ அல்ல நாயகம் சொல்லுகிறார்கள் பாவம் என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள் பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள் மஹசூமீன்கள் பாவத்தை விட்டு அவர்கள் முழுவதுமாக தடுக்கப்பட்டவர்கள் அந்த நாயகம் என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நூறு முறை சொல்லாமல் அந்த நாள் நிறைவு பெறுவதில்லை என்கிறார்கள் என்றால் இங்கே கவனப்படுத்த வேண்டும் ஒரு முஸ்லீம் எந்த அளவிற்கு கையில் எடுக்க வேண்டும் என்பதை நாயகம் கற்றுத்தருகிறார்கள் எனவேதான் பெரும் பெரும் பிரச்சனைகளாக நினைத்த விஷயங்களை கூட அல்லாஹ் மலை போன்றிருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அல்லாஹ் பணியாக மாற்றி கொடுத்தான் சல்ல அல்லாஹ் அவர்களுக்கு பெரும் பூதாகரமாக எழுந்த பிரச்சனைகள் கூட எதிரிகளின் சூழ்ச்சிகள் கூட நயவஞ்சகர்களின் குள்ளநடித்தனத்தை கூட கூட இறந்து குளிபுரிக்கக்கூடிய நபர்களின் சேஷ்டைகளை கூட அல்லாஹ் இல்லாமல் ஆக்கினார் என்றால் அங்கே சூட்சுமம் ஒன்று இருக்கிறது பெருமானா சல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் அல்லாஹுவிடத்தில் இஸ்வார் செய்வதை வளமையாக்கியிருந்தார்கள் அதிசிலை வரும் சல்லல்லாஹு அலைய் வசல்லமின் அன்புத்தக சஹாபாக்கள் மிக முக்கியமான நபித்தோழர் செய்தனா அப்துர் பின் அவுஃப் ரதிகுல்லாக வணங்கும் அந்த காலத்திலேயே அவர் மிகப்பெரிய மில்லினியர் பெரிய கோடீஸ்வரர் எந்த அளவிற்கு அவர் என்று சொத்து மதிப்புகள் இருந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கணக்கெடுத்து சொல்கிறார்கள் அவருடைய மனைவிமார்கள் நாலு பேராம் அந்த நாலு மனைவிமார்களில் ஒரு மனைவிக்கு மட்டும் கிடைத்த பங்கு மட்டும் லட்சங்களை தாண்டும் லட்சங்கள் என்றால் நான் நம்மூர் பைசாவை சொல்லவில்லை திருகங்களில் சொல்கிறேன் லட்சங்களை தாண்டுகிற அளவிற்கு ஒரு பெண்ணுக்கு அந்த பங்கு கிடைத்தது பிள்ளைகள் இருந்தால் எட்டில் ஒரு பங்கு தான் பெண்ணுக்கு அவ்வளவு கிடைத்தது என்று வரலாற்றில் எழுதி வைத்திருக்கிறார்கள் மிகப்பெரிய செல்வந்தர் மிகப்பெரிய காசு பணத்திற்கு அதிபதி அவர் ஆனால் ஒரு நாள் இது போன்ற ரமதானுடைய நாட்களிலே நோன்பு திறக்கிற சமயம் அல்லாஹுவிடத்தில் துவா செய்து கொண்டிருக்கிற பொழுது கண்ணிலிருந்து கண் கண்ணிலிருந்து கண்ணீரை வடித்தவாறு அல்லாஹுவிடத்தில் துவா செய்தாகலாம் அவரின் துவாவை நீங்கள் கவனியுங்கள் அல்லாஹ் இவ்வளவு செல்வத்தை எனக்கு தந்திருக்கிறாய் இவ்வளவு பொருளாதாரத்தை எனக்கு நீ வளமாக கொடுத்திருக்கிறாய் என் தோழர்களில் முந்தி உள்ள நபி தோழர்களின் நிறைய பேருக்கு சரியான உணவு கூட இல்லை உடுத்தக்கூட ஆடை இல்லை கஃன் புரிவதற்கு கூட அவர்களுக்கு நிறைவான ஆடை இல்லாமல் தான் உலகத்தை விட்டு போனார்கள் அல்லாஹ் இவ்வளவு எனக்கு கொடுத்திருக்கிறாயே உன்னிடத்தில் இதற்கு நான் எப்படி பதில் சொல்ல போறேன் தெரியவில்லையே என்று அழுதார்கள் அப்துல் ரஹ்மான் அவுஃபரதியான் இவ்வளவு எனக்கு செல்வத்தை தந்திருக்கிறாயே அல்ல உனக்கு நான் இதை குறித்து நான் எப்படி பதில் சொல்ல போறேன் தெரியவில்லையே என்று அழுதார்கள் என்ற வரலாற்று குறிப்பை பார்க்கிறோம் இப்போ ஒருபுறம் செல்வத்தை கொடுத்தவர்கள் கவலைப்படுகிறார்கள் இதற்கு நான் எப்படி கேள்வி கணக்கு பதில் சொல்ல என்று இன்னொரு பெறும் நாயகத்திலத்தில் செல்வத்தை கேட்டு வந்தவர்களும் உண்டு என்ற ஒருவர் எனக்கு வேண்டும் செல்வம் பொருள் வேண்டும் ஆசை இருக்கிறது எனக்கு அல்லாஹ் தந்தால் நிறைய கொடுப்பேன் ஆத்தானா மின் அல்லாஹ் சொல்கிறான் சிலர்கள் இருக்கிறார்கள் நபியிடத்திலே வந்து உறுதியாக சொல்கிறார்கள் எனக்கு அல்லாஹ் ரிசுக்கை தந்தால் நான் அல்லாஹுவின் பாதையில் ஏழை எளிய மக்களுக்கு இல்லாதவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பேன் என்று சொல்கிறார்கள் அடுத்து அல்லாஹ் சொன்னான் அதே போன்று நாயகம் துவா செய்தார்கள் அவருக்கு கிடைத்தது அல்லாஹ் நிறைய செல்வத்தை கொடுத்தார் அது கிடைப்பதற்கு முன்பாகவே பெருமான சொல்லியிருந்தார்கள் நீ இப்படி இருப்பதுதான் சிறந்தது சிலருக்கு அல்லாஹ் கொடுத்து சோதிப்பான் சிலருக்கு கொடுக்காமல் சோதிப்பான் எதுவாக இருந்தாலும் அந்த சோதனையை ஏற்றெடுத்துக் கொள்ள வேண்டும் இதுதான் முஸ்லீமின் தன்மை நாயகம் சொன்னார்கள் நீ இப்படி இருப்பதுதான் சிறந்தது செல்வம் என்றால் அல்லாஹுவை மறந்து விடலாம் அல்லாஹவின் நினைவு இல்லாமல் போய்விடலாம் இல்லை இல்லை அஸ்துல்லா அப்படி எல்லாம் இல்லை நான் நினைவோடு இருப்பேன் என் பொருளாதாரத்திற்கு என்ன பங்கையும் அதை சரியாக கொடுத்து விடுவேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு தான் போனார் ஆனால் காசும் பணமும் வந்த பிறகு எல்லாம் எல்லாம் மறந்து மறந்து போனது போனது மறந்தார் ரசூலை மறந்தார் ஜக்காத்தை மறந்தார் தொழுகையை மறந்தார் ஒவ்வொரு வக்தாக மிஸ் பண்ணியவர் கடைசியிலே ஜும்மாவை தவறவிட்டார் ஜக்காத் எதுக்கு நான் தர வேண்டும் என்று பேசினார் வரலாற்றை அதை முடிக்கிற பொழுது குரான் முடிக்கும் அப்படி செல்வம் கொடுக்கப்பட்டவர் எல்லாம் தருவேன் என்று சொன்னவர் செல்வத்தின் மீது ஆசை வைத்தவர் கடைசியிலே அவர் அவரிடத்திலிருந்து ஒரு பைசா கூட வாங்கக்கூடாது என்று அல்லாஹு சொல்லிவிட்டான் நாயகமும் வாங்கவில்லை நாயக தோழர்களும் வாங்கவில்லை அப்படியே அவர் உஸ்மான் ரதி அல்லாஹின் காலத்தில் மரணித்து போனார் என்ற செய்திகள் இருக்கிறது அன்பு சகோதரர்களே நான் எதற்கு இதை சொல்கிறேன் என்றால் சிலருக்கு கவலைகள் அந்த கவலையினுடைய தீர்வாக எதை தேடுகிறார்கள் ஆனால் அல்லாஹ் சொல்கிறான் உங்கள் கவலைக்கும் உங்கள் பிரச்சனைக்கும் தீர்வாக நீங்கள் எதை வையுங்கள் மகசிலத்தை வையுங்கள் பாவ மன்னிப்பை வையுங்கள் இந்த உம்மத்திற்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய வரம் பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான் இந்த முஸ்லீம் உம்மத்திற்கு குறிப்பாக நாயகம் செல்லல்லாக வளைவ செல்ல முடிய உம்மத்திற்கு மட்டும் சில பிரத்யேக விஷயங்கள் அல்லா தந்தான் பிரத்யேக விஷயங்கள் அதிலே முக்கியமானது போரில் கிடைக்கப்பட்ட கனிமத் பொருட்கள் போரில் வெற்றி கொள்ளப்பட்டு கிடைக்கப்படுகிற கனிமத் பொருட்களை அல்லாஹ் இந்த உமத்திற்கு ஹலாலாக்கி வைத்திருந்தான் முன்பெல்லாம் அப்படி கிடையாது முன்னால் இருந்த சமூகத்திற்கு அவர்கள் வெற்றி கொள்ளப்பட்ட பொருட்களை எடுத்து ஒரு குவியல் குவித்து வைப்பார்கள் வானிலிருந்து வரும் ஒரு பெரிய நெருப்பு அப்படியே கழித்து விடும் அவங்களுக்கு ஹலால் இல்ல ஆனால் இந்த உம்மத்திற்கு ஹலால் அதே போன்றுதான் அல் அருது குல்லுஹா மஸ்ஜித் இந்த முகமது சல்லா அலி சொல்லமுடைய உம்மத்திற்கு மட்டும்தான் பூமி எல்லாம் பள்ளி தொழ வேண்டும் என்றால் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவதின் மூலமாக இரட்டிப்பாக பன்மடங்கு நன்மைகள் உண்டு அதே நேரத்தில் தொழுகை நேரம் தவறி போய்விடும் என்ற அச்சம் இருந்தால் எங்கு வேண்டாலும் சுத்தமாக இருந்தால் தொழுது கொள்ளலாம் ஒரே ஒரு கண்டிஷன் தான் பூமி சுத்தமாக இருக்க வேண்டும் நீங்கள் விரிப்பை விரித்து தொழுது கொள்ளலாம் இது இந்த உம்மத்திற்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்த தனிச்சரப்பு முன்னால் உள்ள உம்மத்திற்கெல்லாம் இல்லை இந்த குறிப்பிட்ட இடத்தில் போய்தான் தொழ வேண்டும் நேரமானாலும் பரவாயில்லை அதே போன்றுதான் இந்த உம்மத்திற்கு கொடுத்த மிக தனிச்சிறப்புகளில் ஒன்று அசுத்தம் நம்முடைய ஆணையில் பட்டுவிட்டால் தண்ணீர் விட்டு அதை கொண்டால் போதும் தண்ணீர் விட்டு கொள்ளலாம் மூசா அலிஸ்லாம் சமூகத்திற்கெல்லாம் அசுத்தம் பெற்றுவிட்டால் அப்படியே கத்திரியை வைத்து அந்த இடத்தை வெட்டி எறிந்து விட வேண்டும் கத்திரியை வைத்து வெட்டி எறிந்து விட வேண்டும் ஆனால் நவீன் நாயகம் அல்லாஹ் கொண்டு சுத்தம் செய்து கொள்ளுங்கள் போதும் என்றார் இன்னொரு முக்கியமான விஷயம் நாம் பாவம் செய்தால் நமக்கும் நம் இறைவனுக்கும் மட்டும்தான் தெரிகிறது வேறு யாராவது பார்த்தால் தெரியும் பார்க்கவில்லை என்றால் நமக்கும் ரப்புக்கும் மட்டும்தான் தெரியும் ஆனால் ஒரு சமூகம் இருந்தது நமக்கு முன்னால் வாழ்ந்த சமூகங்களிலே கொண்டிருந்தது அவர்கள் இரவிலே பாவம் செய்துவிட்டால் காலையில் அவரின் வீட்டு வாசலிலே இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் இன்றைய ராத்திரி இப்படி ஒரு பாவம் செய்திருக்கிறார் என்று பொறிக்கப்பட்டுவிடும் அங்கு எழுதப்பட்டுவிடும் நீங்கள் நினைத்து பாருங்கள் இந்த காலத்தில் அப்படி இருந்தால் என்ன ஆகும் தினசரி காலை ஃபஜருக்கு வரும் எல்லோரும் வாலியும் கையுமாகத்தான் வருவார்கள் அதை அழிப்பதற்கு அவ்வளவு பாவங்கள் நாம் செய்கிறோம் பாவத்தை அல்லா மறைத்திருக்கிறார் நமக்கும் ரப்புக்கும் மட்டும்தான் தெரிகிறது ஆனால் ஒரு சமூகம் இருந்தது அவர்கள் செய்த பாவங்கள் அவர்களின் வீட்டினுடைய வாசலிலே பொறிக்கப்படும் அதே மண்ணை பயன்படுத்தலாம் ஒது செய்வதற்கு தண்ணீர் இல்லை என்றால் மண்ணை வைத்து நீங்கள் தயமம் செய்து கொள்ளுங்கள் என்ற உம்மத்திற்கு அல்ல அனுமதியை தந்தார் வேறு எந்த உம்மத்திற்கும் அப்படி எல்லாம் கிடையாது தண்ணீர் என்றால் தண்ணீர் தான் பயன்படுத்தியாக வேண்டும் அந்த வரிசையில் தான் இப்படி சிறப்பம்சங்களை பெற்ற இந்த உம்மத் இன்னொரு சிறப்பை பெறுகிறது அல்லாஹுவிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றால் ரெண்டு சொட்டு கண்ணீரை வடித்து அல்லாஹுடத்திலே கையேந்தினால் போதும் மன்னித்து விடுவான் மூசாவின் சமூகத்திற்கு அல்லாஹ் கொடுத்த தௌபா என்ன தெரியுமா குரான் சொல்கிறது ஃபதுபு இலா பாரிக்கும் ஃபக்துலு அன்ஃபுசகும் அல்லாஹ்விற்கு நீங்கள் இணை கற்பித்து விட்டீர்கள் மூசா தூர்சினா மலைக்கு போகிற சமயத்தில் நீங்கள் அந்த விக்கிரகங்களை விட்டீர்கள் இப்பொழுது இணையாகிவிட்டது இதற்கு மன்னிப்பு உங்களுக்கு வேண்டும் என்றால் உங்களை நீங்களே கொல்ல வேண்டும் தற்கொலை செய்து கொள்ளுங்கள் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களை வைத்து நீங்களே உங்களை மாய்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னார் அதுதான் உங்களுக்கு தௌபா அந்த உம்மத்திற்கு தௌபா அதுதான் அதை செய்தால் அவர்களின் பாவம் மன்னிக்கப்பட்டுவிடும் நாளை மறுமையிலே அவர்கள் சுத்தமாகி விடுவார்கள் ஆனால் இந்த உம்மத்திற்கு அப்படியெல்லாம் இல்லை தௌபா செய்ய வேண்டும் என்றால் இரண்டு இரண்டு ரக்காய் தொழ வேண்டும் உட்கார்ந்து அல்லாஹ் விடத்திலே இரண்டு சொட்டு கண்ணீரை வடித்து கண்ணீர் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை வருவதை போன்று கொஞ்சம் பாவனை செய்தாவது அல்லாஹ் விடத்திலே மன்னிப்பை கேட்டுவிட்டால் நிச்சயம் அல்லா மன்னிக்க தயாராக இருக்கிறான் என்று பெருமக்கள் சொல்லித் தருகிறார் அன்பானவர்களே அந்த மன்னிப்பை அதிகமாக பெறுவதற்குரிய நாட்கள் தான் இந்த ரமதானுடைய மையப்பகுதி என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அல்லாஹு ஜல்ல ஷா நபிமார்கள் உலகத்தில் அனுப்பப்பட்ட நபிமார்கள் எல்லாரும் பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள் ஹதீசிலே வருகிறது அதற்கு பாபா ஆதம் அலி இஸ்லாம் தான் குரானி பதிவாக இருக்கிறது இந்த மரத்தின் பக்கம் போகாதீர்கள் இந்த பலத்தை உண்ணாதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான் ஆனால் இபிலிஸ் வழிகெடுத்தான் பாபா ஆதம் அலி இஸ்லாமும் அவர்களின் துணைவியாரும் உண்டார்கள் அங்கிருந்து அவர்கள் வெளியாக்கப்பட்டார்கள் பூமிக்கு தள்ளப்பட்டார்கள் கடைசியிலே அல்லாஹ் எப்படி மன்னித்தான் அவர்களை என்றால் அல்லாஹ் சொல்கிறான் நாம் அவருக்கு ஒரு இஸ்திஃபாரை கற்றுக் கொடுத்தோம் ஒரு பாவ மன்னிப்பை சொல்லிக் கொடுத்தோம் ரப்பனா வலம்னா அல்லாஹே எங்கள் ஆத்மாவுக்கு நாங்கள் அணிதம் செய்துவிட்டோம்

என்னுடைய பெற்றோர்களையும் நீ மன்னிக்க வேண்டும் மன்னிக்க வேண்டும் நான் மன்னிப்பை வேண்டி நிற்கிறேன் அல்லா என்று இப்ராஹிம் அலி இஸ்லாம் கேட்டது தன் மகனை தன்னோடு சேர்ந்து கப்பலில் வந்துவிடு என்று அழைக்கும் பொழுது அல்லாஹ் சொன்னான் அது உங்கள் மகன் உங்கள் குடும்பத்தார் அல்ல உங்கள் குடும்பத்தை சார்ந்தவன் அல்ல உங்களுக்கு நேர் எதிரான கொள்கையில் இருக்கிறார் எனவே அவரை அழைக்காதீர்கள் அலி இஸ்லாம் அல்லாவிடத்தில் கேட்டார்கள் நாம் பெத்த பிள்ளை அது எப்படி விட முடியும் என்று கேட்கிற பொழுதுதான் அல்லாஹ் சொன்னான் உங்களுக்கு சில விஷயங்கள் மறைமுகமான விஷயங்கள் தெரியாது எனவே நீங்கள் எந்த விஷயத்தில் தெரியாதவர்களாக இருக்கிறீர்கள் அதை பத்தி கேட்காதீங்க உடனே அசரத் நூலி இஸ்லாம் துவாசினார்கள் தெரியாமல் கேட்டேன் அல்லாஹ் என்னை நீ மன்னிக்கவில்லை என்றால் என் மீது நீ இறக்கம் காட்டவில்லை என்றால் நிச்சயமாக நான் கைசேதத்திற்குரிய ஆளாக மாறி போய்விடுவேன் அதற்கு சுலைமான் அலி இஸ்லாம் கேட்டது குரான் சொல்கிறது அதற்கு யூனுஸ் அலி இஸ்லாம் ஒரு குறிப்பிட்ட ஊரில் இருந்து வெளியே போவது அல்லாஹுவின் கட்டளை வருவதற்கு முன்னே போனார்கள் அவர்களின் பெருக்க பெருக்கும் பொழுது அல்லாவின் உத்தரவு வருவதற்கு முன்பே போனார்கள் விளைவு என்ன ஆனது மீன் வயிற்றுக்குள்ளே பல நாட்கள் இருந்தார்கள் அந்த மீன் வயிற்றிலிருந்து அவர்கள் எப்படி வெளிவந்தார்கள் குரான் சொல்லுகிறது அவர் உள்ளே இருந்து அல்லாவிடத்தில் பாவம் மன்னிப்பு கேட்டார் இல்லா அந்த சுபகான கை நீன் துமிழந்தாலி மீன் இந்த திக்ரு யார் ஓதிய திக்ரு சைதுனா யூனுஸ் அலை இஸ்லாம் ஓதிய திக்ரு மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து அவர்கள் ஓதிய திக்ரு குரான் சொல்லுகிறது பலவுலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் ல லபி ஃபி பத்னிஹி இலா யௌமி அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து யூனுஸ் என்ன என்னை அழைத்தார் என்னை நினைத்து பார்த்தார் தன்னுடைய தவறுக்கு தன் என்னிடத்திலே மன்னிப்பு கேட்டார் அவர் மட்டும் தஸ்பீக் செய்யக்கூடிய நபராக இல்லாமல் இருந்தார் மீன் வயிற்றுக்குள்ளே கியாமத் வரை இருந்திருப்பார் உள்ளே மட்டும் அவர் பாவ மன்னிப்பு கேட்காமல் இந்த திக்கரை ஓதாமல் அப்படியே இருந்திருந்தால் கியாமத்து வரை அது தொடர்ந்திருக்கும் அந்த மீன் வைத்துக்குள்ளேயே அவர் இருந்திருப்பார் என்று அல்லாஹ் ஜல்லஷாத் அல்லா குரானில் சொல்லித்தருகிறார் இப்படி குரானில் ஏராளமான நபிமார்களை குறித்து அவர்கள் செய்த பாவ மன்னிப்புகளை குறித்து அடுக்கடுக்காக ஆலமின் அல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருக்கிறான் அன்பு சகோதரர்களே உலகத்தில் அல்லாஹுவிற்கு பாவ மன்னிப்பை விட அடியார்கள் செய்யக்கூடிய அமல்கள் வேறதும் எதுவும் பெரிதல்ல அடியார்கள் கேட்கக்கூடிய தௌபாவும் அவர்கள் அல்லாஹவிடத்தில் உருகி கண்ணீர் வடித்து சிந்தக்கூடிய அந்த பாவ மன்னிப்பும் அல்லாவை சந்தோஷப்படுத்துகிறது என்றார்கள் பெருமானா சலாசு வருகிறது முஸ்லீம் பதிவாக இருக்கிறது இரவெல்லாம் அல்லா எதிர்பார்க்கிறான் என்ன எதிர்பார்க்கிறான் தன்னுடைய அருளை விரித்து வைத்து எதிர்பார்க்கிறான் என்ன எதிர்பார்க்கிறான் பகலில் அடியார்கள் செய்த பாவத்திற்கு இரவின் மன்னிப்பு கேட்பார்களா என்று எதிர்பார்க்கிறான் அல்லாஹ் தன் அருளை விரித்து வைத்து எதிர்பார்க்கிறான் யாருக்கு எதிர்பார்ப்பு இரவு பாவம் செய்தவர்கள் எப்படியாவது பகலில் பாவம் மன்னிப்பு கேட்டுவிட மாட்டார்களா என்று எதிர்பார்க்கிறான் நாம் தான் குறைவு அன்பர்களே நாம் தான் கேட்க தயக்கப்படுகிறோம் நாம் தான் அச்சப்படுகிறோம் நாம் செய்த தவறு மலை போன்று நமக்கு தெரிகிறது அல்லது இன்று நாளை நாளை என்று ஒவ்வொரு நாளையும் கணத்திக்கொண்டே கொண்டே இருக்கிறோம் ஆனால் அல்லாஹ் ஒவ்வொரு நிமிடமும் எதிர்பார்க்கிறான் அடியார்களின் பாவமணி